இன்னைக்கு நம்ம பூமிக்குள்ள பிறக்கிறோம், வளர்றோம், பூமிக்குள்ளே போயிடுறோம். அந்த இடப்பட்ட காலகட்டத்துல எவ்வளவு மனுஷங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு போலாம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுயா? ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டு குத்து கொலை. ஆனா இந்த கேவலத்தனமான உள்ளங்களுக்கு நடுவே நமக்கு அற்புதமான உள்ளங்களை காட்டுறது இன்னைக்கு பெண்கள் தான்யா. அங்கே இங்கேன்னு எதுக்கு போனோம்யா? இன்னைக்கு நம்ம ஊர்ல நடந்த கதையை பாருங்க. தான் அப்பாவை கொன்ன கூட்டத்தை சேர்ந்தவங்கன்னு தெரிஞ்சும் கூட தாய்மை உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து மனிதநேய உள்ளத்தோட டெல்லியிலிருந்து வந்து தான் சுக துக்கம் வேதனை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வேலூர்ல இருக்க சிறையில இருக்க நளினியை பார்த்துட்டே அந்த சின்ன பொண்ணு பிரியங்கா அந்த பெண்ணின் மனிதநேய குணத்துக்கும் மன்னிக்கிற குணத்துக்கும் நான் மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் அன்பே சிவம் நினைக்கிற ஒவ்வொருத்தரும் தலைவணங்கி வாழ்த்துவோங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள், தாய் உள்ளங்கள் இன்னைக்கு பெண்களாக மட்டும்தாங்க இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு சத்தியமாக சொல்கிறோம், மகளிர் மட்டும் என்பது மட்டுமே நிஜங்க.
ஐயா உங்களுக்கு தெரியாது இல்ல, ஒரு காலத்துல நம்ம மூதாதையர்கள்லாம் நாடுகள்ல குடியேறும் பொழுது ஒரு இடம் விட்டு மறு இடம் போகும்போது யாரும் வீட்டு மனை பட்டாலாம் போடலைங்க. அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்துல முடிஞ்சா குடிசை வீடு இல்ல குச்சி வீடு மச்சு வீடு கட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குது? அவன் அவன் வீடு கொடுத்த ஹவுஸ் ஓனரையே போட்டு தள்ளிட்டு இருக்கிறான். ஏன்னா எங்க ஊர்ல அப்படித்தான் ஒண்ணு நடந்துச்சு. வாடகைக்கு வீடு கொடுத்தாரு ஒருத்தர், குடியிருக்க வந்தவன் ஹவுஸ் ஓனரையே கொலை பண்ணிட்டான். கேஸ் கோர்ட்டுக்கு போச்சு. வக்கீல் கேட்டாரு, ஏன்டா அவரை கொலை பண்ண அப்படின்னு. இல்ல சார், அந்த ஆள் சாவுக்கு அவர் தான் காரணம், நான் கிடையாது அப்படின்னா. ஜட்ஜு பதறி போனாரு, இவ்வளவு சாட்சி இருக்கு எப்படா இல்லைன்னு சொன்ன அப்படின்னு. அதுக்கு அந்த ஆள் சொல்றான் பாருங்க, கூண்டுக்குள்ள நின்று சிரிச்சுக்கிட்டே, அந்த ஆளு தான் தினம் 3 மாசமா வீட்டு வாசல்ல வந்து நின்று என்னைய காலி பண்ணு காலி பண்ணுன்னு கேட்டான். பாவம் பெரிய மனுஷன் கேட்கிறாரேன்னு காலி பண்ணிட்டேன் அப்படின்னா. அப்படி மனிதனாக மனிதனை வாழ வைக்கணும்னு சொன்னா அதுக்கு காசு இருந்தா தான் முடியும். காசு இருக்கிற மனுஷனுக்கு எவ்வளவு மரியாதை இருக்குன்னு நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். திருப்பதிக்கு இப்ப 2 நாளைக்கு முன்னாடி பெரிய கோடீஸ்வரர் அம்பானி வந்தாரு. அம்பானி வந்த வேலையில என்ன பண்ணாரு, நம்மெல்லாம் 1.25 ரூபாய மஞ்சள் துணியில 1.5 வருஷமா முடிஞ்சு வச்சு கொண்டு போய் திருப்பதியானுக்கு போடுவோம். அவர் வந்த வேகத்துல 1.25 கோடி ரூபாய உண்டியல்ல காணிக்கையா போட்டார். சாமி காத்திருந்து தரிசனம் கொடுத்தாரு அம்பானிக்கு. வெளியில வந்தோடனே கோயில்ல நிர்வாகத்தினர்லாம் கேட்டாங்க, நாங்க இங்க ஒரு நலத்திட்ட திட்டம் போட போறோம், அதுக்கு 500 கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்கோம் அப்படின்னு. அம்பானி உடனே சொன்னாரு, அதுல 250 கோடி ரூபாயை நானே தரேன்னு ஒரே செக்கா சைன் பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இன்றைய நிலைமையிலே காசு மட்டும்தான் கடவுள்.
ஐயா, என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு. சரி, ஒத்துக்க மாட்டேன்றீங்க, விடுங்க.
இல்ல, நான் ஒத்துக்க மாட்டேன் என்ன சொல்லிட்டு இருக்க? அங்க
இல்ல, அவங்கெல்லாம் ஒத்துக்கிறாங்கய்யா.
அப்புறமா பின்ன பேசுங்க.
என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு ஒத்துக்கிறீங்க தானே?
ஆ
ஒரு வீட்டுல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எதிர்க்க இருக்க 4 வயலுங்க அந்த பொண்ணை மடக்காங்க என்னென்னலாம் எதிர்நீச்சல் போடுறாங்க பாருங்கயா.
ஆ
பல்லே வளர்க்க மாட்டான், அன்னைக்குதான் பல்ல வளர்க்கும் அந்த பொண்ணு பார்க்க பார்க்க. குளிக்கவே மாட்டான், அன்னைக்குதான் குளிச்சுட்டு வருவான். ஆண்ட எழுத்தே தெரியாதியா. ஆக்ஸ்போர்ட் ஆங்கில புத்தகத்தை மெத்த மேல அப்படியே ஒரு ரவுண்ட் வரும் அந்த பொண்ணு பாக்குற மாதிரி.
அப்பவாவது லைப்ரரி பக்கம் போறானேன்னு பாராட்டுமா.
ஐயா ரங்கநாதன்றவர் கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு போறாரு. தாமோ ஒரு பாடலாசிரியர் ஆயிடலாமேன்ற கனவோட பட்டணத்துக்கு போய் நண்பர்கள் வீட்டுல தங்கி சான்ஸ் கேட்டு அலையறாரு. 2 வருஷமா சான்ஸே கிடைக்கல. திரும்பி வராரு. அவரோட ஆனா இருந்தாலும் அவரோட மனசுல ஒரு ஏக்கம் இருக்கு, நம்மளும் ஒரு பாடலாசிரியர் ஆகணுமேனு. திரும்பி வந்து நிக்கிறாரு பஸ் ஸ்டாண்டாண்ட. கண்ணதாசன் ஐயாவோட பாடல் வரிகளை கேட்கிறாரு. தானும் இந்த சமூகத்துல எதிர்நீச்சல் போட்டு பாடலாசிரியர் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு திரும்பி போறாரு. போயிட்டு எம்ஜிஆர் சாரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குது. கிடைக்க சொல்ல சொல்றாரு, ஐயா நான் பாடலாசிரியரா ஆகணுன்ற ஒரு கனவு இருக்கு, எனக்கு உங்க படத்துல ஏதாவது ஒரு பாடல் எழுத வாய்ப்பு கொடுங்கன்றாரு. கண்ணதாசன் ஐயாவுக்கும் எம்ஜிஆர் சாருக்கும் அன்னைக்கு அப்ப சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது. யாரை இவர் குருவா நினைச்சாரோ, யார் பாடலை கேட்டு இவர் பாடலாசிரியர் ஆகணும்னு நினைச்சாரோ, அவர் எழுத முடியாத படத்துக்கு உண்டான பாடலை இவர் எழுதினாரியா. அந்த படத்துல எல்லா இவர் எழுதின எல்லா பாட்டை இட்டாச்சு. அந்த ரங்கநாதன் யார் தெரியுமாயா? இன்னைக்கு வாழும் தலைமை கவிஞர்களுக்கெல்லாம் தலைவரா இருக்காரே வாலி, அவர்தாயா அன்றைய ரங்கநாதன். அவர் அவர் வாழ்வுல எதிர்நீச்சல் போட்டாருங்கய்யா. ஐயா, ஈரோடு பக்கத்துல இருக்க மாமரத்துப்பாளையம்ன்ற கிராமத்துல ஒரு பெண் இருந்தாங்க. அந்த பெண் வந்து மசாலா போடுற கம்பெனி ஆரம்பிச்சாங்க. அது குடிசை தொழிலா செஞ்சாங்க. உங்களுக்கே தெரியும் மசாலால என்ன வரும்னு. அந்த ஒரு பெண் ஆரம்பிச்சு எதிர்நீச்சல் போட்டாங்க. ஒருத்தர் 10 பேரானாங்க, 10 பேர் 50 பேரானாங்க, 50 பேர் இன்னைக்கு 500 பேரா நிக்கிறாங்கய்யா. அதனாலதான் அவங்களோட கம்பெனி இன்னைக்கு ஆலமரம் மாதிரி விருட்சமாய் நிக்குது. அதுல அவங்க இன்னைக்கு பல லட்சத்துக்கு அதிபதியா இருக்காங்க, பல விருதுகளை பெற்றிருக்காங்க. காரணம் அவங்க போட்ட எதிர்நீச்சல். அந்த பெண்மணி யார் தெரியுமாயா? இந்த ஊனமுற்றவர்களுக்கு எதிர்நீச்சல் போட சக்தியை தந்தாங்களே திருமதி சாந்தி துரைசாமி அவர்களையா. அவங்கெல்லாம் இன்னைக்கு சமுதாயத்துல வெற்றி பெற்றிருக்காங்கன்னா காரணம் அவங்க போட்ட எதிர்நீச்சல் தான்யா.
சபாஷ்.
பெண்கள் சாதிச்சாங்க, சாதிச்சிட்டு இருக்காங்க. பெண்கள் எப்பவுமே சாதிப்பாங்க சார். ஐடா சோஃபியா ஸ்கடர் அப்படின்ற பெண் அமெரிக்க நாட்டு பெண்மணியா இருந்தா கூட அவங்க இந்தியாவுக்கு வந்து, அதுவும் தமிழ்நாட்டில், அதுவும் நம்ம வேலூர்ல சிஎம்சின்ற மருத்துவமனையை எந்த காரணத்துக்கு தெரியுமா சார் ஆரம்பிச்சாங்க? அந்த காலத்துலலாம் ஒரு பெண்ணோட பிரசவத்தை ஒரு ஆண் மருத்துவர் தான் சார் பார்த்திருந்தாரு. இதை தடுத்து நிறுத்தணும், ஒரு பெண்ணோட பிரசவத்தை ஒரு பெண் மருத்துவர் தான் பார்க்கணும் அப்படின்ற குறிக்கோளோட தான் சார் அவங்க இந்த மருத்துவமனையை கட்டினாங்க. அவங்க ஆரம்பிக்கும் போது எப்படி தெரியுமா ஆரம்பிச்சாங்க?
ஒரே ஒரு பெட் உள்ள ஒரு சின்ன கிளினிக்காக தான் ஆரம்பிச்சாங்க. ஆனா அது இப்ப 2500 பெட் உள்ள ஒரு பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலா ஆயிருக்குதுன்னா அது காரணம் அந்த பெண்ணோட விடாமுயற்சியும் கடினமான உழைப்பும் தான் சார் காரணம். இவங்கள பத்தி பேசும்போது எங்க பெண் சமுதாயத்துக்கு பெருமை இல்லையா சார்?
சார் சார் ஐயா ஒரு நிமிஷங்க.
பெருமையோ பெருமை.
என்ன கதையா சொல்லிக்கிட்டுறமா? ஒரு பெட்ல ஆரம்பிச்சாங்களா 2500 மேஜிக் பாக்ஸா டப டப டபன்னு போறதுக்கு நோயாளிக்கு கொடுத்த பணமா இது? முதல்ல பணம் முக்கியமா, அதை சொல்லுங்கம்மா.
மன்னிக்கணும், பெண்ணுடைய பிரசவத்தை ஒரு ஆண் ஏன் பார்க்க வேண்டும், ஒரு பெண்ணின் பிரசவத்தை ஒரு பெண் பார்க்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துக்காக தான் படித்த படிப்பை வைத்துக் கொண்டு சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு லட்சியம் மட்டும் இல்லாமல் ஒரு உன்னதமான லட்சியத்துக்காக அந்த பெண்மணி பாடுபட்ட காரணத்தால் தான் சிஎம்சி என்ற இந்த மருத்துவமனை இன்றைக்கு உலக பிரசித்தி பெற்றிருக்கிறது.
அப்பா என்கிட்ட சொன்னாரு, டேய் தம்பி நாளைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போறோம்டான்னாரு. அடா சத்தியமா ராத்திரி பூரா தூக்கமே இல்லை. அன்னைக்கு நம்ம காலத்து நடிகை பூரா யாரு? ஊர்வசி, குசுப்பு, நக்குமா, இது பூரா கனவுல வந்துகிட்டு இருக்கு. இப்ப அசின்லாம் வருது, வெளியே சொல்ல முடியாது. இப்ப உள்ளதுக்கு வருது, அப்ப வந்துச்சு. இப்படியே காலையில கிளம்பி பொண்ணு வீட்டுக்கு போனாங்க.
பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியர்.
அதான் வெளியே சொல்ல முடியல. ஆசை எரியர் குற்றத்தை நீக்கிறவர். அப்புறம் இங்கதானே குற்றத்தை எல்லாம் சரி பண்ணணும் இந்த ஊர்ல வந்து. காலைல அப்படியே பொண்ணு வீட்டுல போய் இறங்குனாங்க ஐயா. போய் உக்காந்தா நான், என் தம்பி, எங்க அம்மா அப்பா, எங்க மாமன் மச்சான், எங்க அத்தையெல்லாம் உட்காந்துருந்தாங்க. என் பொண்டாட்டி அப்படியே தட்டுல டீயை கொண்டுகிட்டு வந்தாங்க. அப்படி குடிஞ்சா தலாம் நிமிரலைங்க. அன்னைக்கு தான் குடிஞ்சிருந்தா, இப்ப பூரா அவ நிமிர்ந்து நிக்கிறான், நான் அப்படியே திரியிறேன். அது வேற. இப்படியே டீ இப்படி கொண்டு வந்தாங்க ஐயா ட்ரேயில. இப்படியே கட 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 கடன்னு ஆட்டிக்கிட்டு இப்படியே வந்தா எப்படி தெரியுமா இருந்துச்சு? இந்த தேர்தலுக்கு முன்னாடி எம்எல்ஏ தேர்தலில் ஓட்டு கட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி கட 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 கடன்னு வந்தாங்க. இப்ப கல்யாணம் ஆயிருச்சு, ஜெயிச்சு வந்த மந்திரி மாதிரி பண்றான். அவ அங்கே இருந்து கொண்டாந்து டீயை கொடுத்தாளா, நான் இப்படி அரை குறை வெக்கத்தோட அப்படி குடிச்சேன். குடிச்ச உடனே அப்படி உள்ள போனாங்க. போய் அப்படி சன்னல் ஓரத்துல அப்படி என்னை பார்த்தாங்க. அப்படி பார்த்த பார்வை இருக்குல்லங்க, அடா சத்தியமா தென்றல் அடிச்ச மாதிரி இருந்துச்சுங்க. இப்பவும் தான் பாக்குறா புயல் அடிக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே போயிட்டு வரோம்னு சொல்லிவிட்டு போகணும் சொல்லணுமா இல்லையா? ஒரு நம்ம நடைமுறை இருக்கா இல்லையா? அப்புறம் நான் போயிட்டு வரோம் இப்படி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இப்படி பாக்குறேன், எங்க நம்ம ஆளை காணாமேனு. அப்படி சன்னல் ஓரத்துல ஒளிஞ்சுக்கு நின்னா அப்படி அங்கே இருந்து ஒரு சிரிப்பு சிரிச்சா இல்லைங்க, அப்படியே முத்து உதிர்ந்த மாதிரி இருந்துச்சுங்க. இப்பவும் சிரிக்கிறா, இடி இடிக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த நிலையில நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். 9/9/1990 ஆவணி மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10:30 மணிக்கு 3000 பத்திரிக்கை அடிச்சு 182 கிலோ கறி போட்டு எல்லாரையும் வர சொல்லி எல்லார் முன்னாடியிலையும் என் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்ட வேணாம்.
எனக்கு தானே தெரியும். அந்த அந்த அடிப்படையில சொல்றாங்க, உண்மையில சொல்றாங்க. கல்யாணம் பண்ண யாருக்குமே அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரிங்க, 3 மாதத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. அப்படியே நடக்கிற மாதிரி இருக்கும், நின்னுகிட்டு இருப்பான். தூங்குற மாதிரி படுத்து கிடப்பான், தூக்கமே வராதுங்க. அன்னைக்கு ஒருத்தர் பாக்குறேன் வேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஹீரோ ஹோண்டா ஸ்பிளண்டர் பிளஸ் புதுசா கல்யாணம் பண்ணவன் வண்டியை போட்டு ஸ்டார்ட் பண்றான், ஸ்டார்ட் பண்றான், ஸ்டார்ட் பண்றான், ஸ்டார்ட்டே ஆகல, உத உதன்னு உதச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்ட போய் பாக்குறேன், சாவியே போடல. ஏன்னா புது பொண்டாட்டி பக்கத்துல இருக்கு. ஒண்ணுமே தெரியாத நேரத்துல எனக்கும் இதே மாதிரிதாங்க. எனக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சுங்க. எவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான நாளுங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு உள்ள போனேன். உண்மையிலே நான் படம் பார்த்ததெல்லாம் எப்படின்னாக்க, அதுல மாப்பிள்ளை கட்டில உட்காந்துருப்பாரு, பொண்ணு இங்க இருந்து அப்படியே டம்ளர்ல பாலை கொண்டு போகும், இது பாதி குடிப்பாங்க, அவங்க பாதி கொடுப்பாங்க. அப்படியே பொண்ணு மாப்பிள்ளை காலில் விழுந்து கும்பிடும், ஆசீர்வாதம் பண்ணும். இது நம்ம படத்துல பார்த்ததுங்க. இந்த கற்பனையிலே நான் உள்ள போறேன், கட்டில என் பொண்டாட்டி உட்காந்துக்கிறான். என்னடா ஆரம்பமே சரியில்லையே, ஓப்பனிங்கே சரியா இல்லையே அப்படின்ட்டு என்ன பண்ணேன், இப்படி போனேன், இப்படி எழுந்திருச்சு இப்படி டம்ளர் எடுத்து பாலை கொடுத்தா. அது காலையில வாங்கியிருப்பான் என் புலக்கு, சாயங்காலம் காய வச்சிருப்பான் என் புலக்கு, சில்லுன்னு இருந்துச்சு. பழக்க தோயத்துல கடை கடன்னு குடிச்சு விட்டேன். எனக்கு தீனா எதுக்குன்னா இல்ல ஆளுக்கு பாதியானா இப்ப அது வரையும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு, அது வேற தனி. இதுல என்ன ஆகி போச்சுன்னா டக்குன்னு அவ போய் கட்டில உட்காந்துக்கிட்டு இங்க வாங்கலே, நான் கிட்ட போனேன், உட்காருங்கண்ணா. நான் மெதுவா உட்காந்தேன். ஏன்னா அவ கொண்டாந்த கட்டிலு, நம்மோடு கட்டிலுன்னா வேகமா உட்காரலாம், நமக்கு அது வரைக்கும் பாய் தானே. என்ன நடந்துச்சுன்னே தெரியல. இருக்கு உங்களுக்கு. என்னங்க வீட்டுல அரிசி இல்லை, சரக்கு சாமான் இல்லைன்னா என்னடி வீட்டுலாம் பத்தாப்பட்டில் நெல் இருக்கு, அப்பா தான் சரக்கு சாமான் வாங்கிட்டு வந்திருப்பாருங்கிறேன். அறிவு இருக்கா உங்களுக்கு? நம்ம தனியா வந்து 2 மாசம் ஆச்சுங்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியல. இந்த தலையாணி மந்திரம்னு ஏதோ ஒரு மந்திரத்தை எவன் கண்டுபிடிச்சான் தெரியல, அவனை ஆளை தேடிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மந்திரத்தை ஓதி ஓதி பித்து பிடிக்க வச்சு நல்லா இருந்த குடும்பத்தை பூரா ரெண்டா ஆக்கி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஆகவே உலகத்தில் உள்ள நிஜங்களில் எல்லாம் உண்மையான நிஜம் எது என்று சொன்னால் ஆண் பாவம்.
இந்த நிழல்களில் எது நிஜம்? ஆண் பாவம், மகளிர் மட்டும், காதலுக்கு மரியாதை, காசேதான் கடவுளடா, மண் வாசனை, எதிர்நீச்சல். அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல பேசினாங்க. ஆண் பாவம் ஆண் பாவம் என்றார்கள். நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு மனைவிக்கு ஒருவன் கணவனாக செல்லுகிறான் என்று சொன்னால் தியாகத்துக்காக செல்கிறானா? இல்லை, அவன் ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு சுகத்தை தேடிச் செல்கிறான்.